Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களோட உடல் எடையை அற்புதமாக குறைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ட்ரிங்க் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த ட்ரிங்கை ப்ரிப்பேர் பண்ணது ரொம்ப ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு ட்ரிங்கை ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வர்றப்ப உங்கள் உடம்புல அற்புதமான உடல் எடை குறைவு நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட உடல் எடை மாற்றத்தை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு மேஜிக்கல் ட்ரிங்க் தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர்ற புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே நமக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட ரெமடியை ரெடி பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் வாட்டரை சூடு பண்ணுறேன். இப்போது இது கூட நம்ம ஆட் பண்ணுற ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருஞ்சீரகத்தோட பெனிஃபிட்ஸ் எக்கச்சக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கருஞ்சீரகம் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட உடம்புல மெட்டபாலிசம் லெவலை பூஸ்ட் பண்ணி நம்ம உடம்புல தேங்கி இருக்கிற தேவையில்லாத கொழுப்புக்கள் எல்லாத்துமே வியர்வை சுரப்பு மூலமாக அற்புதமாக நமக்கு வெளியேற்றக்கூடியது. இப்போ இந்த ரெமடிக்கு நான் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் எடுத்துக்கிறேன். அடுத்து இந்த ரெமடி கூட நம்ம ஆட் பண்ண போகிற ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெந்தயம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக பார்த்தீங்கன்னா வெந்தயம் நம்ம உடம்புல இருக்கிற சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது, குளுக்கோஸ் லெவலை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. இது நம்மளோட வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதனால் நாம் இப்போ இந்த ரெமடி கூட கொஞ்சமாக வெந்தயம், அதாவது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை ஆட் பண்ணுறோம். இந்த வெந்தயம் உடல் எடையை குறைக்கிறதுக்கு மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உடம்புல ஏற்படுற பல்வேறு பிரச்சனைக்கு நல்ல ஒரு மருத்துவ குணம் நிறைந்தது. சுகரை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது, மூட்டு வலியை அடியோடு அப்படியே மூட்டு வலி இருந்த இடமே தெரியாமல் நம்ம மூட்டுக்களுக்கு நல்ல ஒரு வலுவை கொடுக்கக்கூடியது. அப்படிப்பட்ட வெந்தயத்தை தான் நாம் இப்போ ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இது ரெண்டும் நல்லா கொதிச்சு வரட்டும். இது கொதிச்சு வர்றப்ப இந்த கருஞ்சீரகம் மற்றும் வெந்தயத்தில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே நல்லா தண்ணியில் இறங்கி வரும். கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நீங்கள் இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா 3/4 கிளாஸ் அளவுக்கு வற்றணும். அந்த அளவுக்கு இது நல்லா கொதிச்சு வரணும். அது வரையும் நம்ம வெயிட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு தண்ணியோட கலர் கம்ப்ளீட்டாக ஒரு எல்லோ கலராக மாறி இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு கோல்டன் லுக் கிடைக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா இப்போ கொதிச்சிருச்சு. நான் இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட weight loss remedy இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின ஒரு டம்ளர் தண்ணி எனக்கு இப்போ அரை டம்ளராக நல்லாவே வற்றி வந்திருக்கு. இதை நம்ம காலைல எந்திரிச்சிட்டு இலை சுட்டோட குடிச்சிட்டு வரப்ப கண்டிப்பான முறையில் weight loss நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக அந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் அதில் ரிசல்ட் என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோ கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.